அடுத்ததாக பாஜகவுடைய மூத்த தலைவர் திரு கருநாகராஜன் நம்முடைய இணைகிறார். சார் வணக்கம். விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காது அப்படின்ற காட்டமாக ஒரு விமர்சனத்தை பாஜக முன்வைத்திருக்கு தேமுதிக திமுக கூட்டணி அமைந்தது பற்றி.
வணக்கம்.
இது ஏன் ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடா இல்ல ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறல அப்படின்ற ஒரு ஆதங்கமா?
இல்லை, இது எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்ற ஆதங்கம் எல்லாம் இது எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க முடிவை வந்து நாங்க தாமதமாக தான் சொல்லுவோம்னு கடந்த மூன்று மாதமாவே அவங்க பேசிட்டு இருக்காங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் முதலமைச்சரையும் முதல்ல விமர்சனம் செய்தார்கள், ஆட்சியை விமர்சனம் செய்தார்கள். படிப்படியாக மாறி ஐம்பது மார்க் கொடுக்கலாம் என்று ஐம்பதுக்கு ஐம்பது என்ற நிலையிலே கொண்டு வந்தார்கள். இதற்கிடையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நாளை முதல்வர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவர்களுக்குரிய ராஜ்யசபா சீட்டுக்குரிய உத்தரவாத கடிதத்தையும் கொடுத்து அவர்கள் எங்களோடு தான் இருக்கிறார் என்ற ஒரு நிலையிலே அரசியலிலே மக்கள் பார்வையில் இருந்தது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலு அனைத்து கூட்டணியிலும் தேர்தலிலும் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த முடிவை அவர்களுடைய கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது எனக்கு உண்மையிலே சத்தியமாக தெரியவில்லை. சமீபத்தில் கூட ராஜகண்ணப்பன் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது ஒன்றுமே இல்லை, அது கட்சியே இல்லை என்று பப்ளிக் மீட்டிங்ல விமர்சனம் செய்து அதற்கு கூட தேமுதிக பக்கத்திலிருந்து கடுமையான விமர்சனங்கள் ராஜகண்ணப்பன் மீது வைக்கப்பட்டன. அப்படி இருந்த நிலையில இந்த நிகழ்வு என்பதை அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை என்ற நிலைப்பாட்டில் இன்று நடந்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். சரி, இப்படி நடந்திருக்கிற காரணத்தினால் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வந்து விடுமா என்று பார்த்தால் நிச்சயமே அது நடக்காது. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வெற்றி பெறும் மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பு உருவாகி விட்டது. ஏற்கனவே அந்த அந்த எதிர்பார்ப்பு வளர்ந்து கொண்டே இருக்கிறது, நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை இந்த அணி பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இன்றைக்கு பெற்றிருக்கிறது. மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தேர்தல் நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு, அவர்களுக்கு அந்த முடிவை எடுப்பதற்கு உரிமை இருக்கிறது, அதை நான் மறுக்கவில்லை. இருந்தாலும் கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்பா தொடர்ந்து ஒரே பக்கத்திலே இருந்து பணியாற்றியவர்கள் இப்பொழுது எப்படி அவர்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட திமுகவுடன் சேர்ந்து கூட்டணியோடு சேர்ந்து பணியாற்றுவார்கள் என்பது தெரியவில்லை. இது இது வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது சகஜமான ஒரு அரசியல் நிகழ்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனால் இந்த இந்த கூட்டணி ஒரு பெரிய எங்கள் வெற்றிக்கான அந்த வாய்ப்பை இந்த கூட்டணி பாதிக்கும் என்று ஒரு துளி கூட சொல்ல முடியாது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு கருநாகராஜன். தொடர்ந்து.